வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், களத்தில் குதித்த பிரதமர் modi அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். சமீபத்தில் அலஸ்கால புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. உக்ரைன் உடனான போரை நிப்பாட்டுவது குறித்து பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதில் புட்டின் சில டிமாண்ட்ஸை முன் வச்சிருந்தாரு. அந்த டிமாண்ட்ஸை ட்ரம்ப் வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து எடுத்து சொன்னார். ஆனால் ஜெலன்ஸ்கி அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. எப்படி ஏற்றுக்குவார்? புட்டின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டு டிமாண்ட் அது. முதல் டிமாண்ட் என்ன? கிரீமியாவை ரஷ்யாவுடைய பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கணும், எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டிமாண்டு. ரெண்டாவது டிமாண்டு, நேட்டோவோடு உக்ரைன் சேரக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. இந்த ரெண்டு டிமாண்டை வலியுறுத்தி தான் புத்தின் உக்ரைன் மேலேயே போரை வந்து தொடுத்தாரு. அப்போ அமெரிக்காக்காரன் என்ன பண்ணா, அது எப்படி புத்தின் அப்படி சொல்லலாம், இந்தாங்க ஆயுதங்கள் தாக்குங்க அப்படின்னு ஏற்றி விட்டு அவன் உக்ரைனில் பலத்த சேதம், பல பேர் செத்து போயிருக்காங்க. இப்போ புத்தின் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் அவர் சொன்னதை கேட்டுட்டு அமைதியாக இருந்துக்கோங்க அப்படின்னு ட்ரம்ப்பு டக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. ட்ரம்ப்புக்கு தேவை அமைதிக்கான நோபல் பரிசு, அதுக்காக தான் இப்படி அலைஞ்சிக்கு இருக்காரு ட்ரம்ப்பு. ஆனால் உக்ரைனு அதை ஏற்றுக்க மாட்டாங்களே. இதை முன்னாடியே நாங்கள் சொல்லியிருந்தாலே எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காது, எங்களை ஏற்றி விட்டு இப்போ என்ன வேடிக்கை பார்த்து ஆக்டிங் விட்டுருக்கீங்களா அப்படின்னு உக்ரைனு அமெரிக்கா கிட்ட சொல்லிட்டாங்க. இதனால வந்து ட்ரம்ப் பயங்கர காண்டில் இருக்காரு. எங்கே அமைதிக்கான நோபல் பரிசு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயபுள்ள சுற்றிக்கு இருக்காரு. இப்போ பிரதமர் modi வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. புத்தினு modi கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அலஸ்கால என்னென்ன நடந்துச்சு, ட்ரம்ப் உடனான மீட்டிங்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு புத்தின் நம்ம மோடிஜி கிட்ட. இப்போ மோடிஜி என்ன பண்ணியிருக்காருன்னா, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவருக்கு வந்து அழைப்பு விட்டிருக்காரு, இந்தியாவுக்கு வாங்க, இது குறித்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் அழைப்பு விட்டிருக்காரு. அந்த அழைப்பை உக்ரைன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. தேதி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தேதி கன்ஃபார்ம் ஆனோன்னே உக்ரைன் அதிபர் அந்த தேதியில இந்தியா வர போறாரு. ரஷ்யா உடனான போர் குறித்து பிரதமர் modi அவர்கள் தலைமையில் மீட்டிங் வந்து நடக்குது. அந்த மீட்டிங்கில் உக்ரைன் நாங்கள் வார வந்து சொல்கிற டிமாண்ட்ஸை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் போதும், modi க்கு அமைதிக்கான நோபல் பரிசை நிறைய பேர் சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பக்கத்து ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு வேணும் அப்படின்னு சுற்றிக்கு இருக்காரு. நோபல் பிரைஸ் கமிட்டி இருக்காங்களே, அவங்க அந்த பீஸ்க்கான விருதை modi க்கு கொடுத்தா ட்ரம்ப் அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவாரு, என்ன கதறு கதறுவாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்ரம்ப்புக்கு பாகிஸ்தானும் பலாருன்னு ஒன்று வச்சிருக்காங்க. ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, அசீம் முனீர் இருக்காருல்ல, அசீம் முனீரை வந்து தாஜா போட்டு அசீம் முனீர் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ட்ரம்ப்புக்கு தெரியலை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அசீம் முனீர் தலைமையில் ஒரு கவர்மெண்ட் நடந்துக்கு இருக்கு, ஷெபாஸ் ஷெரீப் தலைமையில் ஒரு கவர்மெண்ட் நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கு தெரியலை போல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடனான போரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அமெரிக்கா கிட்ட தான் நாங்கள் ஒன்றும் சொல்லலை, அமெரிக்காவை மத்தியஸ்தம் செய்யுங்க அப்படின்னு நாங்களாம் கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஆனால் அசீம் முனீர் ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு அசீம் முனீர் ஒன்று சொல்ல, பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்னொரு சொல்லியிருக்காரு. அதனால ட்ரம்ப்புக்கு போகிற இடமெல்லாம் அடி விழுந்துக்கு இருக்கு. இது முதல் டாபிக். அமைதிக்கான நோபல் பரிசை பிரைம் மினிஸ்டர் modi க்கு கொடுக்கணும், பிஎம் modi தான் ஆப்டான ஒரு நபர் அதுக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஏன் சொல்றேன்னா பாருங்க, பாகிஸ்தான் உடனான மோதல்ல பாகிஸ்தான் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாம அந்த தீவிரவாதிகளை துல்லியமா குறி வச்சு தாக்கினார் பார்த்தீங்களா, அது ஒண்ணுக்காகவே modi க்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், cp radhakrishnan அவர்களை ஏன் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு அமித்ஷா ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் இந்தியன் ஃப்ரம் ஈஸ்ட், ஒடிசால இருந்து வந்தவங்க. பிரதமர் modi அவர்கள் இந்தியன் ஃப்ரம் வெஸ்ட், குஜராத்ல இருந்து வந்தவர். சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாக நிறைய நார்த்ல இருந்து நிறைய பேர் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாக இருக்காங்க. அப்போது ஈஸ்ட்லேருந்து முக்கிய பதவி, வெஸ்ட்லேருந்து முக்கிய பதவி, நார்த்லேருந்து முக்கிய பதவி, ஸோ இதெல்லாம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சவுத்துலேருந்து ஒரு முக்கிய பதவி வழங்கப்பட வேண்டியது அவசியம். அதனால தான் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக சவுத் இந்தியாவை சேர்ந்த இந்தியன் ஃப்ரம் சவுத் சிபிஆரை வந்து கேண்டிடேட்டாக நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடடே விளக்கம் கொடுத்திருக்காரு அமித்ஷா அவர்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது என்ன அப்படின்னா, இந்தி கூட்டணி வேட்பாளர் sudarsan reddy இருக்காருல்ல, சுதர்சன் ரெட்டியை தமிழ் மண் ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்காரு. மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல சுதர்சன் அவர்களுக்கு பொன்னாடையெல்லாம் பொருத்தி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இந்த காம்படிஷனில் சிபிஆர் ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்களுடைய ஆதரவே போதுமானது. ஆனால் லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் சேர்த்து நானூற்றி இருபத்தி மூணு எம்பிக்கள் ஆதரவு சிபிஆருக்கு இருக்கிறதுனால அவர் தான் வைஸ் பிரசிடெண்டாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழல்ல சுதர்சன் ரெட்டியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்பாக இந்தி கூட்டணி மீட்டிங்ல ஒரு சலசலப்பு நடந்துச்சுல, அதை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, சரத்பவார் திருச்சி சிவாவை வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு சரத்பவார். கனிமொழி அவர்கள் சரத்பவாருடைய மகளுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள்கிட்ட கேட்காமயே ஏன் அப்பா வந்து இப்படி சொல்லிட்டாரு, நாங்கள் யாரு இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவர் மயில்சாமி அண்ணாதுரை இருக்கார்ல, அவரை தானே ப்ரப்போஸ் பண்ணுறதா இருந்தோம், எங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணாமையே சரத்பவார் அப்பா வந்து ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் சரத் சரத்பவாருடைய மகளுக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி கொஞ்சம் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் பிறகு தான் திமுக வந்து நாங்கள் யாரையும் ப்ரப்போஸ் பண்ணலை, உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் திமுகலேருந்து யாரையும் நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு பேக் அடிச்சிட்டாங்களாம். அதன் பிறகு தான் sudarsan reddy அவர்களுடைய பேர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.